Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் பதினேழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, போஷிக்கின்றவர் யார்? இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த சிறு பையனொருவன் தன் தாயாருடன் ஆலயத்திற்கு சென்று ஞாயிறு ஓய்வு நாள் பாடசாலையிலே மிகவும் வாஞ்சையுடன் கலந்து கொண்டான். அவனுடைய தந்தையார் தேவ பக்தி இல்லாதவராக இருந்த போதும் ஆலயத்திற்கு சென்றால் பிள்ளைகள் நல்வழியிலே நடத்தப்படுவார்கள் என்பதனால் தன் மகனானவனை தடை செய்யாதிருந்தான். ஒரு நாள் இரவு ஆகாரத்திற்காக குடும்பமாக ஆயத்தப்பட்ட போது சிறு பையனானவன் ஆகாரத்தை கொடுத்த தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஜெபம் செய்தான். அதை கேட்ட அவனுடைய தந்தையார், நான் எவ்வளவாக கஷ்டப்பட்டு வேலை செய்து மேசையிலே ஆகாரத்தை போடுகிறேன், நீ எப்படி தேவனுக்கு நன்றி சொல்வாய் என்று கேட்டுக்கொண்டார். இந்த உலகத்தை படைத்த தேவனே உங்களுக்கான வேலையை கொடுத்திருக்கின்றார் என்று அந்த சிறு பையனானவன் தன் தந்தையாருக்கு பதிலளித்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. தேவனானவர் மனிதர்களுக்கு கொடுத்த சுயாதீனத்தை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்து தங்களுக்கென்று சில வழிகளை ஏற்படுத்தி கொண்டு தேவனையும் அவரை விசுவாசிக்கின்றவர்களையும் பரியாசம் செய்கின்றார்கள். தேவனானவர் அதை அறிந்தும் அவர்கள் அறியாமையின் நிமித்தம் அவர்களை தண்டிக்காமல் ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டுமென்று நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கின்றார். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். விதைப்பும் அறுப்பும் என்ற மாறாத பிரமாணத்தின்படி தன்னை அசட்டை செய்கின்றவர்களும் உணவு உண்ணத்தக்கதாகவும் உடுக்கத்தக்கதாகவும் உறங்கத்தக்கதாகவும் தம்முடைய இரக்கத்தை காண்பிக்கின்றார். நித்திய ஜீவனை குறித்து அறியாமல் இருளடைந்திருக்கும் இருதயத்திற்கு பரமபிதா பிழைப்பூட்டுகின்றார் என்ற உணர்வு எப்படி ஏற்படும்? எல்லா ஜீவன்களின் கண்களும் அவரை நோக்கி கொண்டிருக்கின்றது. ஏற்ற வேளையிலே அவர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கின்றார். ஒருவேளை உங்களுக்கு வேலையற்று போனாலும் கர்த்தர் போஷிக்கின்றவராக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். எங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கும் தேவனே, உயர்விலும் தாழ்விலும் நான் வழிகாட்டும் உம் வார்த்தையில் நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம்.